ஒரு அழகான காடு. பச்சை மரங்கள், பறவைகளின் கீச்சல், விலங்குகளெல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய ஆறு ஓடியது. அந்த ஆறுதான் அனைவரின் வாழ்க்கை. அந்த காட்டில் வீரன் என்ற ஒரு யானை இருந்தது. அவன் வலிமையானவன், ஆனால் அதைவிட அவனுடைய மனம் பெரியது. அவனுடன் மான், குரங்கு, முயல், புறா எல்லாம் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தன. ஒரு வருடம் மழை பெய்யவில்லை. வானம் வறண்டது. ஆறு மெதுவாக சுருங்கியது. மரங்கள் காய்ந்தன. காடு முழுவதும் ஒரு சோக அமைதி பரவியது. மானுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. முயல் பசியில் பலவீனமானது. புறா குடிக்க ஒரு சொட்டு தண்ணீருக்காக வானில் அலைந்தது. குரங்கு மரங்களில் ஏறினால் பழங்களே இல்லை. அனைவரின் முகத்திலும் கவலை தெரிந்தது. அப்போது வீரன் யானை சொன்னது, எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் என்னால் கொடுக்க முடிந்ததை நான் கொடுக்க முடியும். அவன் தன் தும்பிக்கையால் ஆற்று நடியை தோண்டினான். சிறிது சிறிதாக ஒரு நீரூற்று வெளிவந்தது. வீரன் யானை முதலில் தண்ணீர் குடிக்கவில்லை. மானையும் முயலையும் புறாவையும் முதலில் குடிக்க வைத்தான். நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள், நான் தாங்குவேன் என்று சிரித்தான் வீரன். அதை பார்த்த குரங்கு நினைத்தது, நான் வலிமையானவனில்லை, ஆனால் என்னால் முடிந்தது இதுதான். அவன் மரங்களிலேறி மீதமிருந்த சில பழங்களை சேகரித்து எல்லோருக்கும் பகிர்ந்தான். புறா சொன்னது, என்னிடம் உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. ஆனால் நான் செய்தி கொண்டு போக முடியும். அவள் வானில் பறந்து இந்த நீரூற்றைப் பற்றிய செய்தியை மற்ற விலங்குகளுக்கும் சொன்னாள். சில நாட்களில் கருமேகங்கள் கூடின. மழை பொழிந்தது. காடு மீண்டும் பசுமையடைந்தது. விலங்குகளெல்லாம் மகிழ்ச்சியுடன் குதித்தன. அப்போது வயதான ஒரு ஆமை சொன்னது, இன்று நாம் உயிரோடு இருக்க காரணம் பெரிய தானமில்லை. ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்ததை அடுத்தவருக்கு கொடுத்ததுதான். உன்னால் கொடுக்க முடிந்ததை அடுத்தவருக்கு கொடு. அது சிறியதாக இருந்தாலும் அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.